Hi friends, Kovai driver எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் எடுக்கிறேன். ஏன்னா காலையில் லாகின் பண்ணிட்டு நம்ம இன்றைக்கி 5 மணிக்கே 5:10க்கெல்லாம் லாகின் பண்ணியாச்சு. பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கும்போது மணி 10:30. ஏன்னா நம்ம லாகின் பண்ணி உடனே புக்கிங் வந்துருச்சு. வீடியோ எடுக்கலான்னு காருக்குள்ளே வரலன்னு ஒரு 3 புக்கிங் வந்துச்சு. டக்கு டக்குன்னு அப்படியே ஏதாச்சும் சரி அப்புறம் டிராஃபிக் இருந்துச்சு. சரி நம்ம ஃப்ரீ ஆகிட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு லாகின் பண்ண டைம் நான் மென்ஷன் பண்ணுற பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. உங்களுக்கே தெரியும், செவ்வாய்க்கிழமை நான் எப்பவுமே வீக் ஆஃப் போடுவேன். அதாவது நைட்டு திங்கக்கிழமை நைட் ஓட்டிட்டு திங்கள் பகல் நைட் ஓட்டிட்டு செவ்வாய்க்கிழமை வார லீவ் மாதிரி எடுத்துக்குவேன். சரி இன்றைக்கி வந்து நம்ம நைட் ஓட்டல நேற்றுக்கு, அதனால் இன்றைக்கி பகல் ஓட்டலாம். சரி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எப்படி ஓடுது, எனக்கு நிறைய பேருக்குலாம் ஓடும் நல்லா. அது வந்து நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து, அதெல்லாம் லாகின் ஹவர்ஸ் பொறுத்து, அதெல்லாம் நம்ம கையில் இல்லை, எல்லாம் ஆண்டவன் கையில். ஆண்டவங்கிறது இதே சொன்னேன், எல்லாம் அவங்க பார்த்து போடுறது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நான் ஓட்டி ரொம்ப ரேர் செவ்வாய்க்கிழமை ஓட்டுனது. இன்றைக்கி எடுத்திருக்க செவ்வாய்க்கிழமை பார்க்கலாம். இப்போ மணி 10:30 பார்க்கலாம். ஈவினிங்குள்ளே எவ்வளோ வருது, எத்தனை ட்ரிப் எடுக்கிற, எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு அதே ஒரு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேன். Okay friends, tata, bye bye. Hi friends, Kovai driver. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய்க்கிழமை காலையில் 5 மணிக்கு லாகின் பண்ணோம். இப்போ வந்து கரெக்டாக மணி 10:15 க்ளோஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து பாருங்கள் 10:15க்கு க்ளோஸ் பண்ணியிருக்கோம். 16 மணி நேரம் 22 நிமிஷம். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3023 ரூபாய்க்கு ஓடி இருக்கு இன்றைக்கி. செவ்வாய்க்கிழமை நான் ரொம்ப நாள் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் ஓட்டியிருக்கேன். 3000 ரூபாய்க்கு ஓடி இருக்கு அதிசயமாக. லாகின் ஹவர்ஸ் இருந்த கட்டி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சைடில் மென்ஷன் பண்ணுறேன் இன்றைக்கி ஓட்டுனதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட பண்ணிக்கிறேன். Tata, bye bye.